அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா காவல்துறை இருக்கு, காவல்துறை நம்மை பாதுகாப்பார்கள், நமக்கான பாதுகாப்பை உறுதி செய்வார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கே தமிழ்நாட்டில் பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. தென்காசி மாவட்டம் சிவகிரி காவல் நிலையத்தில் முதல் நிலை காவலராக பணியாற்றி வந்தவர் தான் ஆ. பிரபாகரன் என்பவர். கடந்த 24ஆம் தேதி காவல் இயக்குநருக்கு ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதுறார் அவர். அந்த ராஜினாமா கடிதம் பெரிய ஒரு பேசு பொருளாக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு காவலர் எழுதியிருக்கக்கூடிய ராஜினாமா கடிதம் ஏன் பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய பொருளை மட்டும் நான் படிக்கிறேன். அதை படித்தாலே உங்களுக்கு தெரிந்துவிடும் இந்த கடிதம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கடிதமாக இருக்கிறது என்று. தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிவது உயிருக்கு அச்சத்தை ஏற்படுத்துவதாலும் காவலர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் முயற்சி நடந்தாலும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பதால் மிகுந்த மன உளைச்சலுக்கு தள்ளப்படும் சூழ்நிலை ஏற்படுவதாலும் மேலும் பல அதிகாரிகள் இதற்கு உடந்தையாக இருப்பதாலும் எனக்கு தொடர்ந்து பணிபுரிய அச்சமாக இருப்பதால் என்னை பணியிலிருந்து விடுவிக்க கோரி விண்ணப்பம். இதை எழுதியிருப்பது ஏதோ சாதாரண மனிதன் இல்லை, ஏதோ எந்த அதிகாரத்திலும் இல்லாத ஒரு சாமானிய மனிதன் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய துறையாக இருக்கக்கூடிய காவல்துறையில் பணியாற்றி வந்த ஒரு காவலர் எழுதியிருக்கிறார். காவல்துறையில் பணியாற்றுவது எனக்கு பாதுகாப்பில்லை, என்னுடைய உயிருக்கே ஆபத்து இருக்கிறது. இதில் மிக முக்கியமான செய்தி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இதில் உயர் அதிகாரிகளுக்கே தொடர்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த பொருள் மட்டும் இல்லை, இதை தாண்டி அவர் பெரிய ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். ஒரு 4-5 பக்கத்துக்கு கடிதத்தை எழுதியிருக்கிறார். நிறைய நிகழ்வுகளை எல்லாம் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். நிறைய ஆதாரங்கள் எல்லாம் அதோடு சேர்த்து கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார். என்ன பிரச்சனை அப்படின்னா, கடந்த 18/12/2024 18ஆம் தேதி இவர் வந்து ரோந்து பணியில் இருந்திருக்கிறார். சிவகிரி நீதிமன்றம் பக்கத்தில் இருந்திருக்கிறார். அப்போது ஒரு டிராக்டர் வருது. அந்த டிராக்டர் எம்சாண்ட் ஏற்றிட்டு வர்றாங்க. ஆனால் முறைகேடாக வருகிறது. எந்த விதமான பாஸோ முன் அனுமதியோ எதுவுமே இல்லாமல் வர்றாங்க. வெறும் ஒரு கம்ப்யூட்டர் பில் மட்டும் கொண்டு வர்றாங்க. முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவர் அந்த டிராக்டரை மடக்கி பிடிக்கிறாரு. ஆவணங்கள் எதுவும் இல்லாத காரணத்தால் காவல் நிலையத்தில் போய் ஒப்படைக்கிறார். இந்த டிராக்டரை காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிட்டு இருக்கிறப்போ அவருக்கு இன்னொரு அழைப்பு வருது. அந்த அழைப்பில் என்ன செய்தி சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு 3 வாகனங்கள் வருது, ஒரு 2 மாட்டு வண்டி ஒரு டிராக்டர் வந்து வர்றாங்க. இது போன்று முறைகேடாக கனிமங்களை ஏற்றிட்டு வர்றாங்க என்று சொல்லி தகவல் வந்ததும் இவர் ஓடோடி வந்து என்ன பண்றாரு, அந்த 3 வாகனங்களையும் ஓட்டி வந்த 3 நபர்களையும் சிறைபிடிக்கிறார். அப்போ அந்த வாகனங்களையும் அவர்களையும் சிறைபிடித்ததும் காவல் நிலையத்துக்கு அழைக்கிறாரு. இந்த மாதிரி நான் சிறைபிடிச்சிருக்கிறேன், காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வரணும், நீங்க வாங்க, உதவிக்கு வாங்க 2 பேருன்னு சொல்லி அழைக்கிறாரு. அப்போ 2 காவலர்கள் வர்றாங்க உதவிக்கு.
அந்த வாகனங்களையும் அவரை அந்த 3 நபர்களையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய வழியில் அந்த AKR என்கிற குவாரி, அந்த குவாரி வழியாக அழைச்சிட்டு போகிறப்போ 3 பேர் கொண்ட ஒரு கும்பல் வர்றாங்க. அந்த கும்பல் வந்து இவர் மீது கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல், இது என்ன ஏரியா தெரியுமா, நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும், நடக்கிறதே வேற என்று சொல்லி மிரட்டி விட்டு அந்த 3 வாகனங்களையும் பறிமுதல் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அந்த 3 பேர் கொண்ட கும்பல் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்ட 3 வாகனங்களையும் காவல்துறையிடமிருந்து பறிமுதல் செய்துட்டு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போதான் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு வண்டியை எடுத்துகிட்டு வந்து வர்றோம், அதுக்குள்ளாடி அடுத்த வண்டியா என்று சொல்லி அவரை பணி செய்ய விடாமல் அவரை மிரட்டி வாகனங்களை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட சம்பவம் பாருங்க. நீங்கள் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்ட ஒரு வாகனத்தை ஒரு மாஃபியா கும்பல் காவல்துறையிடமிருந்தே பறிமுதல் செய்துவிட்டு போகிறது என்றால் அப்போ தமிழ்நாட்டில் காவல்துறை எப்படி இருக்கிறது, எந்த அளவிற்கு இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ இவர் என்ன பண்றாரு, காவல் நிலையத்துக்கு போறாரு. காவல் நிலையத்துக்கு போனால் அங்கே இருக்கக்கூடிய காவலர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருந்தார் இல்லையா ஒரு டிராக்டர், அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வேற பாஸ் கொண்டு வந்தாங்க, புது பாஸ் கொண்டு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. பிரபாகரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அந்த வண்டிக்கு வந்து பாஸே இல்லை, அந்த டிரைவரே பாஸ் இல்லை என்று சொல்லிய காணொலி ஆதாரம் என்கிட்ட இருக்கு, வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார் அவர், என்னை பணி செய்ய விடாமல் அவர் தடுத்த ஆதாரங்கள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி அவர் குமுறி இருக்கிறார். ஒரு நேர்மையாக ஒரு காவலர் முறைகேடோடு வந்த ஒரு வாகனத்தை சிறைப்பிடிச்சு காவல் நிலையத்தில் வந்து வைக்கிறாரு. அதை காவலர்களே அனுப்பிட்டாங்க என்கிற வேதனையும் கோபமும் தான் இவரை ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறதா என்று கேட்டால் அது மட்டும் இல்லை, இன்னும் சம்பவம் இருக்கு. இந்த சம்பவம் குறித்து அவர் காவல் இயக்குனருக்கு புகார் எழுதுறாரு. அது எப்படி அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலமாக தான் மேலே வந்து புகார் போகும் இல்லையா, புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகார் காவல் நிலையத்திலேயே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது, மேலிடத்திற்கு அனுப்பப்படவில்லை. அப்போ இதன் பின்னால் நிறைய அதிகாரிகளும் இருக்கிறார்கள், உயர் அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறார்கள். என்னுடைய பாதுகாப்புக்கு எங்கே உறுதி இல்லை, என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. இந்த பகுதி சிவகிரி பகுதி முழுக்க கனிம வள கொள்ளையர்களால், மாஃபியா கும்பலால் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அப்போ இங்கே காவல்துறை கொஞ்சம் வலுவாக இருந்தால்தான் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். ஆனால் நீங்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே எங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று சொல்லி தன்னுடைய கடிதத்தை எழுதியிருக்கிறார், ராஜினாமா கடிதத்தை. கூடுதலாக நிறைய ஆதாரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறார். என்னன்னா, காவல் பணியில் களங்கம் விளைவிக்கும் விதமாக அனைத்து அதிகாரிகளும் லட்சக்கணக்கில் பணத்தை வாரி குவித்து கொண்டு காவலர்களை ரோல் காலில் சோற்றை திங்கிரியா வேற எதையும் திங்கிரியா என சிவகிரி காவல் ஆய்வாளர் காவலர்களை கேட்பதும், உதவி ஆய்வாளர் திரு வரதராஜன் அவர்கள் உயிரை துச்சமாக நினைத்து பிடித்த கஞ்சா வாகனத்தை நீதிமன்றத்தில் காட்டாமல் உடனே கொடுக்க சொல்லி மிரட்டி கஞ்சா குற்றவாளிகளுக்கும் உடந்தையாக நிற்கும் புளியங்குடி டிஎஸ்பி திரு வெங்கடேசன் போன்ற அதிகாரிகள் காவலர்களை பார்த்து சோறு திங்காத பச்சைக்கறி தின்னு என்று ஒருமையில் பேசுவதையும் நிறைய எழுதியிருக்கு. இது போன்று நிறைய எழுதியிருக்கிறார் குற்றச்சாட்டுகளை எல்லாம். மேலதிகாரிகள் சரியில்லை, காவல்துறையில் நேர்மையாக எங்களால் இருக்க முடியவில்லை, நாங்கள் நேர்மையாக இருக்கிற போது ஏதாவது எங்களுக்கு பாதிப்புகள் பிரச்சனைகள் வருகிறது என்றால் மேலதிகாரிகளே எங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், எங்களுக்கு அச்சம் இருக்கிறது, காவல்துறையில் பணிபுரிவதற்கே பாதுகாப்பில்லை என்று சொல்லி மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். என்னை இந்த பணியிலிருந்து விடுவிச்சிருங்க என்று சொல்லி, அது மட்டுமல்லாமல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு வந்து கட்டாய ஓய்வு கொடுத்துருங்க, அப்போதுதான் காவல்துறை உருப்படும் என்கிற ரீதியில் கடிதத்தை எழுதியிருக்கிறார். இந்த கடிதம் சாதாரணமான கடிதம் இல்லை. எழுதியிருப்பது ஒரு காவலர். அந்த காவலரை பற்றி நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, அவர் ஒரு நேர்மையான காவலர், துணிச்சலான ஒரு காவலர், பணம் எல்லாம் லஞ்சம் எல்லாம் வாங்க மாட்டார். இது போன்று இந்த சட்டவிரோதமான செயல்கள் என்ன நடந்தாலும் அதை துணிந்து நின்று எதிர்ப்பார், கேள்வி கேட்பார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய துறையிலேயே உயர் அதிகாரி, மேலதிகாரி, கீழதிகாரி என்றெல்லாம் பார்க்காமல் யார் தவறு செய்தாலும் நேரடியாக எதிர்த்து கேள்வி கேட்டுருவார். இதுதான் பிரச்சனை என்று. அதாவது நேர்மையாக ஒருவர் இருந்தால் என்னென்ன சிக்கலுக்கு பிரச்சனைகளுக்கு ஆளாகுவார் என்பதற்கு இந்த பிரபாகரன் அவர்கள் ஒரு சான்று. அதிலும் காவல்துறையில் இருந்து இப்படி ஒரு கடிதம் வந்திருப்பது, இது வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து பதில் சொல்ல வேண்டும், விளக்கம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தான் காவல்துறையினுடைய அமைச்சர். உங்கள் துறையின் கீழ் நேர்மையாக பணியாற்றினார் என்கிற காரணத்திற்காக ஒரு காவலர் மன உளைச்சல் அடைந்து பணியை விட்டே வெளியேறுகிறார். எனக்கு போலீஸ் வேலையே வேண்டாங்க என்று சொல்லி வெளியேறக்கூடிய அளவிற்கு ஒரு நிலை இருக்கிறது என்றால், அப்ப தமிழ்நாடு காவல்துறையை ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவிற்கு வைத்திருக்கிறார் என்கிற கேள்வி எழுகிறது. இந்த கடிதத்தில் இருப்பதெல்லாம் உண்மைதானா? காவல்துறை உண்மையிலே பாதுகாப்பு இல்லையா? காவல்துறை எல்லாம் மிரட்டக்கூடிய அளவுக்கு இங்க சட்டம் ஒழுங்கு அந்த அளவிற்கு சீரழிந்து போய் தான் இருக்கிறதா என்று சிலர் நீங்கள் நினைக்கலாம். காவல்துறைக்கு இது போன்ற சம்பவங்கள் நடப்பது இது புதிதல்ல. அதிலும் தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெண் உதவி ஆய்வாளரை ஒருத்தன் கன்னத்தில் அடித்த செய்தி அது பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. அதே போன்று பெண் காவல் ஆய்வாளரை திருவண்ணாமலை கோவிலில் வைத்து அவர் மீது நடந்த தாக்குதல் சம்பவம். சென்னையில் பொதுக்கூட்டம் நடந்தது, திமுகவினுடைய பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் பெண் காவலர் ஒருத்தரை பாலியல் ரீதியாக அவருக்கு நடந்த கொடுமைகள் அதெல்லாம் பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. அதே போல் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் காவலர்களை வந்து கடப்பாறையால் தாக்கிய சம்பவம். அதே போன்று சமீபத்தில் அருப்புக்கோட்டையில் பெண் டிஎஸ்பியுடைய முடியை பிடிச்சி இழுத்து தாக்குதல் நடத்திய சம்பவம். இதெல்லாவற்றையும் தாண்டி காவலர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் கூட இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் நினைவிருக்கும், திருச்சி அருகே ஒரு காவலர் ஆடு திருடர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்கிற செய்திகள்லாம் அதெல்லாம் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். நிறைய லிஸ்ட் பெருசு, நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம். காவல்துறையால் தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவங்கள் நிறைய இருக்கு. ஆனால் காவல்துறைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் அதுவும் பெரிய ஒரு பட்டியல் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதற்கு இதை விட பெரிய சான்று வேறு எதுவுமே தேவையில்லை. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறைக்கே இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்களினுடைய, சாமானிய மக்களினுடைய பாதுகாப்பு எப்படிங்க இருக்கும்? அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள்ட்ட, காவலர்கள்ட்ட நீங்க கேளுங்க, அவ்வளவு குமுறல்களை கொட்டுவார்கள். காவல்துறை மீது நமக்கு நிறைய விமர்சனங்கள், முரண்பாடுகள் எல்லாம் உண்டு, அதெல்லாம் விவாதிக்கப்பட வேண்டியது. அதே நேரத்தில் காவல்துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரி செய்யப்பட வேண்டிய ஒன்று. காவலர்கள் வந்து அந்த மேல் அதிகாரிகளால், உயர் அதிகாரிகளால் அவ்வளவு கீழ்த்தரமாக, அவ்வளவு மோசமாக நாங்கள் நடத்தப்படுகிறோம் என்று சொல்லி காவலர்கள் குமரி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆடலி முறையெல்லாம் இருக்கு இல்லையா, அதை பற்றியெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இப்போது வரைக்கும் அது நடைமுறையில் தான் இருந்து வருகிறது. இதெல்லாவற்றையும் தாண்டி தொடர்ந்து நாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னா, காவல்துறை அளவு கடந்த பணிச்சுமையால் இருக்கிறாங்க. நீங்கள் காலி இடங்கள் நிறைய இருக்குது, அந்த காலி இடங்களை எல்லாம் நிரப்புங்க. நிரப்பிவிட்டு காவலர்களுக்கு எப்படி மற்ற அரசு ஊழியர்களுக்கு 8 மணி நேரம் பணியோ அதே போன்று காவலர்களுக்கும் 8 மணி நேர பணியை உறுதிப்படுத்துங்கள். மன அழுத்தத்தில் நிறைய தவறுகளை வரைக்கும் செய்கிறார்கள், தற்கொலை முயற்சியில் ஈடுபடுகிறார்கள், சரியாக பணி செய்ய முடியலை. அப்படியே பணி செய்ய வந்தாலும் நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பாதுகாப்பே இல்லை காவல்துறையில். இது எல்லாவற்றையும் சரி செய்யுங்கள் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து நாமும் எழுப்பி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அரசு அதையெல்லாம் செவி சாய்த்ததாகவே இல்லை. இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது காவல்துறை அமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். பேசுங்க இது குறித்து. தமிழ்நாடு காவல்துறை சரியாக இருந்தால்தான் தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். சீரழிந்து கிடக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் முதலில் காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதன் பிறகு காவல்துறையில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்ய வேண்டும். இதை சரி செய்தால்தான் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும். ஒரு கனிம வள கடத்தல் கும்பலுக்கு எதிராக துணிந்து நின்று குரல் கொடுத்த ஒரு காவலர் இன்றைக்கு எனக்கு வேலையே வேண்டாம் என்று சொல்லி ஓடுறார் அப்படின்னா, அப்ப நேர்மையான காவலர்கள் இங்கே இருக்க முடியாது அப்படிங்கிற செய்தியை தமிழ்நாடு அரசு சொல்ல வருகிறதா? காவல்துறைக்கு வந்தாலே நீங்கள் வந்து அப்படி இப்படி தான் இருக்கணும், இப்படி கனிம வள கடத்தலை எல்லாம் நீங்கள் எதிர்க்கக்கூடாது, எதிர்த்தீர்கள் என்றால் உங்களை நாங்கள் கைவிடுவோம், கனிம வள கடத்தல்காரர்களால் உங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வருகிறது என்றால் நாங்கள் அமைதி காப்போம், ஏனென்றால் இந்த கனிம வள கடத்தலில் எங்களுக்கும் உடன்பாடு இருக்கிறது என்று அரசு சொல்ல வருகிறதா? என்ன செய்தியை அரசு சொல்ல வருகிறது என்பதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை, எங்கு பார்த்தாலும் படுகொலைகள், தாக்குதல் சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், நீதிமன்ற வளாகத்தில் படுகொலைகள் நடக்கிறது, மருத்துவமனையில் தாக்குதல் நடக்கிறது, பள்ளிக்கூடங்களில் தாக்குதல் நடக்கிறது, எங்கே திரும்பிய திசையெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. இப்போ பல்கலைக்கழகத்துக்கு உள்ளாடி மாணவிக்கு கொடுமை நடக்கிறது. அப்போ இதெல்லாம் நடக்கிற போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் நல்லாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம், எந்த கொம்பரும் குறை சொல்ல முடியாத நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தானே, அதில் ஒன்றும் உங்களுக்கு சந்தேகம் இல்லையே. நான் சொல்லிய சம்பவங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் நடந்தது, உங்களுடைய ஆட்சியின் கீழ் தான் நடக்கிறது. இதெல்லாம் சரி செய்யுங்கள். இதெல்லாம் சரி செய்வதை விட்டுக்கிட்டு நாலு ஊடகத்தை வச்சு நமக்கு ஆதரவாக பேசினாலே போதும், மக்களுடைய நன்மதிப்பை பெற்றுவிடலாம், நமக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தாலே போதும், நம்ம மறுபடியும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் 2011 தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு என்ன பாடத்தை தந்தார்களோ அதே பாடத்தை 26 தருவார்கள்.